இது கையில பின்னது கிடையாது.
அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக ஒரு சிறப்பான நிகழ்வு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. பணி நிறைவுக்காக நம்மளுக்கு வந்து ஒரு நினைவு, எப்பவும் பணி நிறைவு நடந்துட்டே இருக்கு. ஆனா இந்த நினைவு சத்தியமா யாருக்குமே மறக்காது, சரிங்களா?
கண்டிப்பா இந்த பஸ் மறக்காது.
சிறப்பான ஒரு நிகழ்வை கொடுத்துருக்காங்க. அதுவாக இதனுடைய தொடக்கம் என்னன்னா, இனி இவங்க பணி நிறைவு பெற்றுட்டாங்கன்னா திரும்ப இனிமேல் பல இடத்துக்கு இவங்க டூர் போயிட்டே இருக்கணும். அதான் அதனுடைய தாத்பரியம். குறிப்பாக கிருஷ்ணராஜ் சார சொல்ற பொறுத்தவரை பாத்தீங்கன்னா இளங்கோவடிகள் அழகா சொல்லியிருப்பாரு. மாசரு பொண்ணே வளமுறி முத்தே காசரு விரையே கரும்பே தேனே மலையிடை பிறவா மணியேன்கோ அலையிடை பிறவா அமிழ்தேன்கோன்னு அழகா சொல்லியிருப்பாரு. அதற்கெல்லாம் ஒரு உதாரணம் யாருன்னா நம்மளுடைய சார் தான், சரிங்களா? கிருஷ்ணராஜ் சார் பொறுத்தளவு ஒரு சிறப்பான தன்னுடைய வாழ்க்கையை பணி நிறைவாக முடிச்சிருக்கிறார். அது குறிப்பாக அவருடைய வார்த்தை எல்லா மாணவர்கள்கிட்டையும் போய் சேர்ந்துச்சு. என்ன வார்த்தைன்னு உங்களுக்கே தெரியும், வாழ்க வளமுடன், சரிங்களா? என்ன கோபத்துல போனாலும் அந்த கோபத்தை எல்லாம், அதாவது மழை போல வந்தாலுமே பணியாக ஆக்கக்கூடிய திறன் யாருக்கு இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய கிருஷ்ணராஜ் ஐயாக்கு தான் உண்டு. குறிப்பாக அவருடைய பேர்லயும் ரெண்டு அர்த்தம் இருக்குது. ஒண்ணு கிருஷ்ணன், இன்னொன்னு ராஜாவா இருந்திருக்கிறாரு. கிருஷ்ணன் பாத்தீங்கன்னா கோகுலத்து கண்ண நாட்டை இருந்திருக்கிறாரு. அவரை சுத்தியுமே எப்பவுமே பெண்கள் இருந்தாலுமே ஆனா ஒரு தந்தை என்ற ஸ்தானத்துலதான் இருந்தாரு, சரிங்களா?
ஐயா ஐயா இதுகளம்மா
இதுதான் முக்கியம்.
அப்ப நீங்க கோகுலத்தில் கிருஷ்ணரா? கிருஷ்ணராஜ் சார்,
ஐயா
சார் கோகுலத்தில் கிருஷ்ணரா? அப்ப அவரு பாவம் ஒய்ஃபு பக்கத்துலயே இருக்காங்க.
ஆமா, தந்தை என்ற ஸ்தானம், அந்த கிருஷ்ணர் வேற, இந்த கிருஷ்ணர் தந்தை என்ற ஸ்தானத்திலிருந்து சிறப்பாக நடத்தி இருக்கிறாரு, சரிங்களா?
ஆமா, இதுவா தப்பிச்சிட்டு ஸ்கூலுக்கு வந்துடலாம். இது அதுவும் முடியாது.
எத்தனையோ பணி நிறைவு பார்த்திருக்கிறோம். ஆனா இந்த பணி நிறைவு யாருக்குமே மறக்காது கண்டிப்பாக, சரிங்களா? அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான வாழ்வு வாங்கி இனி எதிர்காலத்துல ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியமில்லை உயிருக்கு என்று வள்ளுவர் சொன்னபடி தன்னுடைய வாழ்க்கையில இனி வந்து ஈதல் தானம் செய்யக்கூடிய நிலைக்கு போகணும், இசைப்பட வாழ்தல் புகழ்பட வாழக்கூடிய நிலைக்கு போகணும். அந்த நிலையை அடையக்கூடிய வகையில நம்மளுடைய தலைமை ஆசிரியரும் ஆசிரியர் பெருமக்களும் மற்றும் உறவினர்கள் எல்லாம் வந்திருக்கிறீங்க. எல்லாரும் சேர்ந்து அவர்கள் வாழ்த்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக அவரை பற்றி ஒரு சிறு உரையாற்ற தலைமை ஆசிரியரை அன்புடன் அழைக்கின்றேன். அடுத்து உங்களுக்கு சொல்றேன். மாலை
வாங்க போய் ஷால் போட்டு
சந்தன மாலைங்கிறது ஒரு சிறப்பான நிகழ்வு. இவங்க வாழ்க்கையை சந்தனமாக இருக்க வேண்டும். சந்தனத்தை பொறுத்தவரை எல்லாருக்கும் மனம் கொடுக்கிற மாதிரி இவங்களுடைய வாழ்க்கை மனம் கொடுக்க வேண்டும், சரிங்களா? பொன்னாடை காட்டுல முள்ள காட்டுல பார்த்திருப்பீங்க, மயிலுக்கு போர்வை தந்தான் பேகன். இந்த காட்டுல நம்மளுடைய கிருஷ்ணராஜ் சாருக்கு நம்மளுடைய தலைமை ஆசிரியர் போர்வையாக இருக்கிறார்.
போர்வையா ஐயா
குளிர்ல.
ஏதாவது.
அப்படி போய் போடுங்க, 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 போடுங்க. சால்வையும் சேர்த்து போட்டு அந்த மாலையும் போட முடியாது.
சாரை கூட்டிட்டு வந்திருக்கோம் இல்லைங்க, நல்லா இருந்திருக்கோம்ல.
அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா லலிதம்மாவை பத்தி சொல்லணும். அதாவது ராமாயணத்துல ராமனுக்கு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. என்ன வார்த்தைனா, அன்றலர்ந்த மலர் போல் ஒத்திருந்தது நின்முகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு பூத்த பூ மாதிரியே இருக்கக்கூடிய ஆள் யார் பாத்தீங்கன்னா நம்மளுடைய லலிதம்மா. லலிதம்மா பொறுத்தளவே அதாவது நடிகைகள் 3 பேர் நாம வச்சிருப்பீங்க. அதாவது ராகினி, பத்மினி, லலிதா.
பத்மினி, லலிதா.
சரிங்களா? அந்த வகையில அந்த லலிதா வந்து வாழ்நாள் முழுவதும் அப்படியே இந்த மார்க்கண்டேயன் மாதிரி இருந்தாங்களே, பெண்களை மார்க்கண்டேயன் யார் பாத்தீங்கன்னா இந்த அம்மா தான். சரிங்களா? இவங்களுக்கெல்லாம் வந்து 60 வயசு ஆச்சுன்னு சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க,
நானே நம்ப மாட்டேன்.
நம்பவே மாட்டாங்க. நானே 12 வருஷம் முன்னாடி எப்படி பார்த்தனோ அதே மாதிரி இந்த அம்மா இருக்கிறாங்க. அந்த வகையில சிறப்பாக பணியாற்றிய அம்மாவுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பிக்க எதிர்கால பணி நிறைவு பெறக்கூடிய அம்மா வந்து பொன்னாடை அணிவித்து சிறப்பிக்கிறாங்க.
பாப்பா உங்க பாட்டிக்கிட்ட நில்லு, ஒரு போட்டோ.
அவங்க பொண்ணு
ஏங்க நீங்க வாங்க.
வாங்க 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 வாங்க.
போ கீர்த்தனா போ.
வீடியோ ஒருத்தர் வாங்க.
ஏய் பாப்பா நீதான்.
இங்க வா, இங்க வா.
நீங்க கூப்பிட்டுக்காங்க பிள்ளைங்க.
அம்மா அம்மா கிட்ட போ.
அம்மா ஐயா, அம்மா ஐயா வாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஏன் போட வச்சாங்க தெரியுங்களா?
அடுத்த
எப்படி ஊட்டி இவங்க கூட்டிட்டு வந்தாங்களோ, இவங்க ரெண்டு பேரும் காஷ்மீர் கூட்டிட்டு போகணும்.
ஏன் அங்க தீவிரவாதி
இதே பஸ்ல. அடுத்ததாக தலைமையாசிரியர் அவரை சிறுவுரையாற்ற அன்புடன் அழைக்கிறேன்.
அமைதி அமைதி அமைதி.
இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கு எனது இனிய மாலை வணக்கம்.
இந்த அழகிய மலைகளின் அரசியான ஊட்டியில் நமது அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட்டது மிக மகிழ்ச்சிக்குரிய விஷயமா இருக்கு. அதில் முக்கியமாக நம்முடைய உதவி தலைமை ஆசிரியர், இரண்டு உதவி தலைமை ஆசிரியர் ஆல்ரெடி ஏற்கனவே இருந்திருக்காங்க, லலிதா மிஸ். அதே போல தற்பொழுது உதவி தலைமை ஆசிரியர் இருக்கக்கூடிய கிருஷ்ணராஜ் சார் அவர்கள் ஓய்வு பெற இருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணராஜ் சாரை பொறுத்தளவு எனக்கு ஏதாவது ப்ரெஷரோட வந்தாங்கன்னா நான் அவர்கிட்ட வருவேன்.
அந்த பிரச்சனை.
அவர்கிட்ட போனாங்கன்னா அவர் வாழ்க வளமுடன் தட்டுவாரு.